அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் 2 வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சுங்க. ரெண்டுமே எளிமையான பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் பலன் மிகுந்த பரிகாரத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். யாருக்கு எது முடியுமோ அதை செய்து பலனடையுங்க. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்கள் தேய்பிறை பஞ்சமின்ட்டு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையுமே இதை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. அதாவது பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் செய்யலாம். மேலும் பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிற சமயத்திலையும் செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க அல்லது சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால எந்த நேரத்தை வேணால் செய்யுங்க. இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி இருக்குது அப்படிங்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். இதை வாரத்தை தவற விட்டவங்க அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா கமெண்ட்ல வந்து கேட்குறீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் வராது. அதனால நீங்கள் தெளிவாக கேளுங்க. எல்லா ஞாயிற்றுக்கிழமையுமே செய்யலாம். சரியா? சரி, இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமையா கோதுமை மாவான்னு கேட்டால் கோதுமை மாவு நீங்கள் சப்பாத்தி பூரி செய்யறதுக்கு வீட்டில் பயன்படுத்துறீங்க இல்லையா, அதையே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால். இந்த பாலில் நல்லா காய வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை பச்சையாக இருந்தாலும் சரி, நிறைய வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பால் தான் ஊற்றணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து கம்பல்ஷன் கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்துக்கு பால் ஊற்றி செஞ்சோம்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை எங்களால் பால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணீர் ஊற்றி கூட இதை வந்து செய்யலாம். அதனால நீங்கள் பால் எடுத்துக்கிறதும் தண்ணீர் எடுத்துக்கிறதும் உங்களுடைய விருப்பம்தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கைப்பிடி அளவு கோதுமை மாவில் நீங்கள் பாலோ இல்லை தண்ணீரோ எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்படி பிசையும் போது நீங்கள் எந்த கோரிக்கை நிறைவேறணும், அதாவது சீக்கிரமாக நிறைவேறணும்னு ஒரு சில ஆசைகள் வேண்டுதல்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அது வந்து நிறைவேறணும்னு ஒரு மனதாக அதை நினச்சிக்கிட்டே வந்து நீங்கள் இந்த வந்து மாவு வந்து உருண்டை பிடிக்கணும். சரிங்களா? நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிட்டு அதை உருண்டையாக வந்து பிடிங்க. இந்த உருண்டை அப்படிங்கிறது சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுங்கும் போது உங்களுக்கு ஒரு குலாப் ஜாமுன் சைஸுக்கு தான் வந்து வரும் அந்த கோதுமை உருண்டை. அதை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக பிரித்து குட்டி குட்டியாக வந்து பண்ணுங்களேன். அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. ஒரு 10-15 உருண்டைகள் வர மாதிரி வந்து பண்ணிக்கோங்க.
எத்தனை ஆசைகள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியும் கூட உருண்டை பண்ணலாம். இது போலவும் வந்து செய்யலாம். இதெல்லாம் நம்முடைய விருப்பம்தான். அதனால சீக்கிரமாக நிறைவேற வேண்டியதை நீங்கள் நினச்சிக்கிட்டே வந்து பண்ணுங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ வேலை விஷயமா இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், திருமண தடை நீங்கணும்னு இருக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இருக்கலாம், இல்லை சொந்த வீடு வாங்கணும்ட்டு இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். எந்த மாதிரி இருந்தாலும் நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சுன்னா போதும். இப்போ வந்து நீங்கள் அதை உருண்டை பிடிச்சிடுறீங்க. பிடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய கோரிக்கைகள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நிறைவேறிட்ட மாதிரி ஒரு 5 நிமிடம் வந்து கற்பனை பண்ணிட்டு அந்த சந்தோஷத்தை உங்கள் மனசில் வந்து கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்த பிறகு நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் வாசலில் நின்றுட்டு உங்கள் தலையை கிளாக் வைஸில், அதாவது வலப்பக்கம் இருந்து இடப்பக்கம், அதாவது உங்களை நீங்களே தான் சுற்றிக்க போகிறீங்க. அதனால் ரைட் ஹேண்டில் வந்து இப்படி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பண்ணி லெஃப்ட் பக்கம் வந்து போகணும். கிளாக் எப்படி சுற்றுவோன்னு தெரியும் இல்லையா, அது மாதிரி வந்து நீங்கள் ஒரு 3 முறை சுற்றிட்டு இதை அப்படியே வந்து நீங்கள் வெளியில் தூக்கி வீசிடுறீங்க. சரிங்களா? இது மாதிரி வந்து பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு வீட்டுக்கு வெளியில் வந்து இது போல் தூக்கி வீச முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், அப்படியெல்லாம் பண்ணணும்னா எங்களை திட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில் கேட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில் கொண்டு போய் மெதுவாக வச்சுட்டு வந்துடுங்க. இல்லைன்னா அந்த மண்ணெல்லாம் நிறையா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பகுதியில் வைங்க. இல்லைன்னா புதர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி இருந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் வச்சுட்டு வாங்க. மொத்தத்தில் இதை உங்கள் தலையை சுற்றி நீங்கள் தூக்கி போடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டில் இந்த உருண்டை வந்து இருக்கக்கூடாது, நீங்கள் அப்புறப்படுத்தணும். அதை வந்து நீங்கள் எந்த மாதிரி பண்ண முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இது கேட்பதற்கும் செய்வதற்கும் எளிமையான பரிகாரம் தான். மேலும் இதில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை அப்படிங்கிறதுனால கட்டாயம் வந்து செய்யுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த முறை திங்கட்கிழமை நமக்கு நியூ இயரும் வருது. நம்ம பிடிச்ச பீடை எல்லாமே இந்த ஞாயிற்றுக்கிழமையோடவே போகட்டும், கஷ்டங்கள் எல்லாம் போகட்டும்னு சொல்லிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமையை நீங்கள் இதை தலையை சுற்றி தூக்கி போட்டுருங்க. பிறக்கக்கூடிய புத்தாண்டானது மிகவும் இனிமையானதாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.